முடியாது. எதுவுமே நீங்க செய்ய முடியாது. என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்க யோசிச்ச உடனே என்ன பண்ண முடியும்? அந்த காரியம் மாறிடுமா? அந்த காரியம் நின்றுமா? அந்த காரியத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்ல. ஒரு கடன் ஆயிருச்சு, யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாங்க, யோசிச்சு என்ன பிரயோஜனம்? நமக்கு ஒண்ணு நஷ்டம் வந்துருச்சு, யோசிச்சு என்ன பிரயோஜனம்? நம்மளை ஒருத்தர் ஏமாத்திட்டாங்க, நம்ம யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய யோசனை வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நடந்ததெல்லாம் நன்மைக்கு தான், நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான். ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா, இனி எதை குறிச்சும் நான் என்ன பண்ண மாட்டேன், யோசிக்கவே மாட்டேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நீங்க பேர் நிறைய பேர் சொல்லுங்க, பாஸ்டர் சொல்றது ஈஸி பாஸ்டர், ஆனா எப்படி யோசிக்காம இருக்கிறது, எப்படி யோசிக்காம நடக்கிறதை எப்படி யோசிக்காம இருக்கிறது? ஆனா நீங்க யோசிக்காம